அன்புள்ளம் கொண்ட அப்பா அம்மா இருவருக்கும் மகள் வளர்மதி எழுதி கொள்வது. இங்கு என் மாமனார் கொடுமை தாங்க முடியவில்லை. ஏன் பெண்ணாக பிறந்தோம் என்று நான் அழாத நாளே இல்லை. உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எப்படியாவது என்னை அழைத்துச் செல்லுங்கள். நான் பிச்சை எடுத்தாவது பிழைத்துக் கொள்ளுகிறேன். இந்த வீட்டில் மருமகளாக இருப்பதை விட ஒரு பிச்சைக்காரியாக இருப்பதை நான் சந்தோஷமாக நினைக்கிறேன். இப்படிக்கு உங்கள் மகள் வளர்மதி. டேய் வடங்க, உன் பொண்டாட்டி திருட்டுத்தனமா என்னை பத்தி என்ன எழுதிருக்கா பாத்தியா?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா.
எழுதுன கைக்கு ஏதாவது பண்ணணுமே. வா பாடு. எந்த கையில எழுதுன? கைய நீட்டு. ஏண்டா உன் பொண்டாட்டி கைக்கு சூடு வச்சா நீ வருத்தப்படுவ?
இல்லப்பா.
நீட்டு கைய.
வேண்டாம்
ஏட்டு.
வேண்டாம்
என்னடி லெட்டர் எழுதுறியா? லெட்டர்
என்னங்க வேணாங்க, விட்டுருங்க.
ஏட்டு கைய. அடே, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி உனக்கு சூடு வச்சிருப்போ.
எதுக்காக அவளை இப்படி தண்டிக்கிறீங்க? செய்யுங்க, அதையாவது செய்யுங்க. அந்த பொண்ணுக்கா வேணும்னா தண்டனை நான் ஏத்துக்கிறேன்.
தப்பு பண்ணவளுக்கு தான் தண்டனை கொடுக்க முடியும். இப்ப கையை விட போறே இல்லையா? போ.
வேண்டாங்க, வேண்டாமா, வேண்டாமா.
அப்பா, what nonsense is this? என்னப்பா இதெல்லாம்?
நெருப்புடா, புரியல? ஃபயர்.
அது தெரியுது, ஆனா நீங்க ஏன் இதெல்லாம் பண்றீங்கன்னு தான் தெரியல.
ஏ, என்னை பத்தி தப்பு தப்பு இவங்க லெட்டர் எழுதுறா அந்த கழுதை.
அதுக்காக ஒரு பொண்ணு கையை பிடிச்சி முதல்ல கையெடுங்க.
டேய், ஒரு பொம்பளை சாராய காய்ச்சல் விட்டுருவீங்களா? கஞ்சா கடன் விட்டுருவீங்களா? கொலை பண்ண விட்டுருவீங்களா? கொள்ளை அடிச்சு விட்டுருவீங்களா?
அதுக்காக இப்படியா இறக்க இல்லாம மிருகத்தனமா நடந்துக்கிறது?
ஓ, நீ மட்டும் யாராவது தப்பு பண்ணா ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கிறதுல, உதைக்கிறதுல, சித்திரவதை பண்றது இல்லையா?
ஏப்பா, அந்த கிரிமினல்ஸும் அண்ணியும் ஒன்னாப்பா? என்ன அர்த்தம் கட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல லைட்டர் கொடுங்க.
கைய விடுறா.
கொடுங்க, நான் சொல்றேன்ல.
இத பார், என் மகன் உணர்ச்சி வசப்பட்டு உனக்கு சப்போர்ட் பண்றதுனால உன்னை நான் சும்மா விடுறேன். ஆனா இவ்வளோ சரசோ, இங்க பாரு, என்னை பத்தி தப்பா இவங்க வீட்டுக்கு லெட்டர் எழுதுனாங்க, உயிரோட பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவா, தெரிஞ்சுக்க.
ஓ,
என்ன அப்பன்னு கூட பார்க்காம நான் அரெஸ்ட் பண்ணுவேங்கறியா?
சத்தியமா பண்ணுவேன்.
எப்படி வெளியே வரல எனக்கு தெரியும்டா. என்னடி லுக்குற உச்சா பசங்க.
என்ன அப்பா நல்லா தானே இருந்தாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு இந்த ஊருக்கு வந்து தொலைச்சோன்னு இருக்கு? பேசாம டிரான்ஸ்பர் வாங்கி வேற ஏதாவது ஊருக்கு போய் வேலை செய்யலாம் போல இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி. உங்க அண்ணங்க ரெண்டு பேரும் உங்க அப்பா எதிர்த்து கேள்வி கேட்கறதே இல்ல. ஏதோ நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம். நீங்களும் போயிட்டா எங்க நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தம்பி.
ஆமா, நீயாவது போய் சொல்லி அவரை எப்படியாவது திருத்து.
நான் என்னத்தனா சொல்ல முடியும்? பாருப்பா, உங்க அப்பாவை அவர் போற வழியிலேயே போனா தான் சரி பண்ண முடியும். இல்லன்னா இந்த வீட்டுல இருக்கிற கொஞ்ச நஞ்ச அமைதியும் போயிரும். அழாதம்மா, அழாத.
அம்மா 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 அம்மா, இந்த கேஸ்ல நீங்க ஆஜரானீங்கன்னா ஒரு ரூபாயும் எங்களை அசைக்க முடியாதுமா.
நோ, எடுக்கவே முடியாது.
அம்மா, 5 லட்சம் ஆனாலும் சரி, 50 லட்சம் ஆனாலும் சரி கொடுத்துறம்மா.
ஐயோ, you people simply don't see the point. நேக்கு உங்க கேஸ எடுத்துக்க இஷ்டம் இல்ல. தயவு பண்ணி வேற வக்கீல பாருங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
சார், என்ன ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறீங்க? சார், இவங்க நேத்து நம்ம ஸ்டேஷனுக்கு வந்த டாக்டர் அம்மா மாதிரி இல்ல?
Excuse me madam. Madam, நீங்க?
கவுன பார்த்தா தெரியலையோ, அட்வொகேட் அம்புஜம்.
ஓ இல்ல, நான் நேத்து டாக்டர் திலகவதின்னு ஒருத்தர்.
ஓஹோ, நேத்து என் சிஸ்டர் சொன்ன இன்ஸ்பெக்டர் நீங்க தானோ? அந்த ரவுடிய ஸ்டேஷன்ல போட்டு பிச்சுட்டே இல்லாம.
ஓ, உங்க சிஸ்டர் அவங்க?
ஏ, நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கப்படாதா?
இல்ல, அவங்க ரொம்ப மாடர்னா இருக்காங்க. நீங்க மாமி மாதிரி இருக்கீங்க, அதான்.
You see sir, ஒரு பொண்ணு என்ன படிச்சாலும் சரி, பட்டம் வாங்கினாலும் சரி, அவ கல்ச்சரை ஃபாலோ பண்ணுமோ இல்லையோ? அதான் நான் இப்படியே இருக்கேன். என் ஆத்துல நான் மட்டும்தான் இப்படி.
எப்படி இந்த மாதிரி கண் அடிக்கிறது இல்லையா?
தப்பா நினைக்க கூடாது. நீங்க சின்ன வயசுல இருந்து இப்படி பழக்கமாயிடுத்து.
ஆமா, 50 லட்சம் கொடுத்தாலும் ஆஜராக மாட்டேன்னு சொன்னீங்களே, அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் ஒரு பிச்சைக்காரனை கூட ஆஜராக அவ பக்கம் நியாயம் இருந்தா. ஆனா ஒரு கொலைக்கார கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் இந்த அம்புஜா ஆஜராக மாட்டா.
உங்க சிஸ்டர் கிட்ட துணிச்சல பார்த்தேன், உங்ககிட்ட சத்தியத்தை பாக்குறேன்.
நீங்க என்ன பாராட்டுறேன்? நான் உங்களை பாராட்ட ஸ்டேஷனுக்கு வரணும்னு நினைச்சேன் தெரியுமோ?
ஐயோ, அதெல்லாம் இருக்கு.
என்ன அப்படி சொல்லிட்டேன்? உங்களை மாதிரி ஒரு துணிச்சலான போலீஸ் அதிகாரிய இந்த காலத்துல பார்க்க முடியுமா என்ன? அவ்வளோ ஏ, நான் கல்யாணம் பண்ணிண்டா உங்களை மாதிரி ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியா தான் பண்ணிப்பேன்னு நான் அடிக்கடி ஆத்துல சொல்லிட்டு இருப்பேன். நேத்து என் சிஸ்டர் உங்களை பத்தி சொன்னப்ப உடனே உங்களை பார்க்கணும்னு தோணுது. நான் உன்னை கேட்டா தப்பா நினைக்க மாட்டேனே.
சொல்லுங்க.
என்ன நோக்கு பிடிச்சிருக்கா? ஐயோ ஐயோ, திடீர்னு கேட்டோன்னு தடுமாறேன். That's all right. நாளைக்கு ஸ்டேஷனுக்கு வரேன், அங்க சொல்லுங்க.
நான் நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் இல்ல. அம்மா அப்பா சொல்ற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நான் அவாகிட்டே ட்ரை பண்ணட்டுமா?
என்னடா மாமி இப்படி அலையுது?
என்ன முணுமுணுக்கிறேன்?
இல்ல, நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க.
என்ன விட்டுட்டு வேற யாரையா ட்ரை பண்ணுங்களேன் ப்ளீஸ். வர.
யோசிச்சு பாருங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் தான், இப்படி எல்லாம் உட்கார முடியாது, தவழ்ந்துகிட்டு இருப்ப.
யோ ஏட்டு, என்னுடைய 7 வருஷ ரவுடி சர்வீஸ்ல
பெரிய பப்ளிக் சர்வீஸ் சொல்லு.
இது வரைக்கும் நான் கோர்ட் வாசலே மிதிச்சது இல்லையா? இப்ப மிதிக்க வச்சுட்ட நீ.
ஏண்டா எம்எல்ஏ விட்டு நாய் சத்தத்துக்கே கடைகளை அடைக்க சொல்லி கலாட்டா பண்ணீங்களே, அவரோட சம்சாரம் செத்து இருந்தா பஸ்ஸையே கொளுத்திருப்பீங்களோ?
ஆமா, அவங்க சின்ன வீடு செத்ததுக்கே நாங்க ரயிலே கொளுத்தணும்ல.
இரு இரு, எல்லாத்துக்குமா சேர்த்து ஒட்டுமொத்தமா உன்னை லாக்கப்ல தள்ளி முதுகு பூட்ட உடைக்கிறேன் பாரு.
சவாலா? யோ ஏட்டு, இது என்ன பாத்தியா?
கத்தி.
இது ஐயோ ஏட்டு என்ன குத்திட்டான், ஏட்டு என்ன குத்திட்டான், ஐயோ ஐயோ.
அபாண்டமா பொய்ய சொல்லி அநியாயமா என் வேலைக்கு வேட்டு வைக்காதடா. நான் எப்படா உன்னை குத்தினேன்?
உன்னை எப்படி மாட்ட வச்சேன் பாத்தியா?
அட பாவி பயலே, இப்படி பண்ணிக்கிட்டியடா. படக்கூடாத இடத்துல பட்டு இருந்தா உயிர் பொசுக்குன்னு போயிருக்குமேடா. யோ டிரைவர், வண்டி ஆஸ்பத்திரிக்கு விடியா.
யோ ஏட்டு, என்னமோ என்ன லாக்அப்ல தள்ள போறேன்னு சவால் விட்டியே, இப்ப என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் பெட்ல நான் சௌக்கியமா இருக்க போறேன், நீ காவலுக்கு இருக்க போற.
எனக்கு ப்ரமோஷன் வர நேரத்துல இப்படி பண்ணிட்டியேடா. உன் மூஞ்சி முகரக்கட்டைய பார்த்தா புத்தால்தனமா யோசிக்கிற மாதிரி இல்லையே, அப்புறம் எப்படி? என்னடா முறைக்கிற? இடிச்சேன்னா தெரியுமா? கொண்டு போ உள்ள.
உன் தங்க வர கிளி கிளின்னு கிழிச்சிடுறேன்.
சார், இவனை நான் பாத்துக்க மாட்டேனா? எதுக்கு அனாவசியமா நீங்க இங்க?
Shut up. உன்னால என் சர்வீஸ்க்கே கெட்ட பேரு.
ஏன் சார்?
ஏயா ஊதுனா பறந்துடுற மாதிரி இருக்கா, அவனை தப்பிக்க விட்டு வேடிக்கை பாக்குறியா?
தப்பா நினைக்காதீங்க சார். இந்தியாவிலேயே பெஸ்ட் போலீஸ் தமிழ்நாடு போலீஸ்னு சொல்லுவாங்க. அது அப்போ. இப்போ இந்தியாவிலேயே பெஸ்ட் ரவுடிங்க தமிழ்நாட்டு ரவுடிங்கன்னு சொல்ற அளவுக்கு நிலைமை உருவாயிடுச்சு. எப்படி சார் என் கணிப்பு?
யோ, முதல்ல இவன் ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிக்காம பாத்துக்கோ, அப்புறம் வச்சுக்கலாம் உன் கணிப்ப.
Yes sir.
நல்லா இருக்கீங்களா? வீட்டுல நல்லா இருக்காங்களா? உடம்பு எப்படி இருக்கு?
சார்.
யோ sister, 1 minute,
sir, என்ன கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா,
ஐயோ சார், நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன்.
just minute.
ஐயோ, இந்த ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே நான் தான் கொடுக்கணும்.
ஃபீஸும் நீங்க தான் கொடுப்பீங்களா?
இல்ல, டேப்லெட், ஃபுட் இதெல்லாம் நான் கொடுத்தா தான் பேஷண்ட் சாப்பிடுவாங்க. என் பேஷண்ட்ஸ்க்கு நான் ஐயோ ரொம்ப பாசம்.
மிஸ்ஸியம்மா, உங்களை நான் இப்பதான் பார்த்தேன். எனக்கே உங்க பேர்ல பாசம் பீறிக்கிட்டு வருது.
Shut up.
Yes sir.
Sister, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சார், இங்க வந்து பேஷண்டா அட்மிட் ஆயிடுங்க. நாம நிறைய பேசலாம்.
அப்போ உங்ககிட்ட பேசணும்னா பேஷண்டா தான் வரணுமா?
சுமாரியா, எனக்கு ஒரு சின்ன டவுட். உங்க பேரு?
நளினி சார்.
உங்களுக்கு அக்கா தங்கச்சி?
இருக்காங்க. ஒருத்தி டாக்டரா இருக்கா, ஒருத்தி வக்கீலா இருக்கா. அவங்க லட்சம் லட்சமா சம்பாரிச்சு நல்ல வசதியா இருக்காங்க.
நீங்க மட்டும் ஏன் நர்ஸா ஆயிட்டீங்க?
சார் என்ன அது மட்டும் கேட்காதீங்க, எனக்கு அழுக அழுகையா வரும் சார். இந்த உலகத்துல காசு ஒண்ணுதான் சார். அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாம். நான் யாராவது விட்டேன் நான் நடுவுல சார்? என் சிஸ்டர்ஸ் எல்லாம் வசதியா இருக்கிறதுனால யாரும் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க சார்.
அழாதீங்க, அப்புறம் எனக்கும் அழுவாச்சி வந்துரும்.
ஆனா ஒண்ணு மட்டும் சார், நான் நிறைய காசு சம்பாரிச்சு ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணேன்னா என் பேர் நர்ஸ் நளினி இல்ல சார். சார் நான் பிஸியா இருக்கேன், நான் வரட்டுங்களா சார்? நீங்க ஒரு பேஷண்டா வாங்க.
சார், டிபார்ட்மெண்ட்ல லீவ் போட்டுட்டு நானும் இங்க ஒரு பெட்ல வந்து படுத்துக்கிறேன் சார். ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், பாப்பாவுக்கு ஆறுதல் சொன்ன மாதிரி இருக்கும்.
ஏயா, அவளுக புத்திசாலிகளா இருக்காளுக, இவ பேக்கு மாதிரியெல்லாம் இருக்கா?
சார், பேக்கு மாதிரி இருந்தாலும் beauty sir.
Shut up. நீ போய் உன் டியூட்டி கவனி.
Yes sir.